இல்லையா, நம்மளோட வேலை இல்லை. நம்ம செய்ய வேண்டிய பணியை செம்மையாக செஞ்சுட்டா.
தெரியாம போயிடுறாங்க மேடம். டைம் முடிஞ்சிருச்சு, பாதியில விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு எங்க வார்டுல ரெண்டு ஸ்லம் இருக்குது.
ஆணையர் அறைக்கு நேரில் சென்று இதை பற்றி நான் விவாதித்தேன். விவாதித்த பொழுது அறுபது மாமன்ற உறுப்பினர்களும் நாம் தலைமை செயலகத்தை.
போனால் தான்டா வர முடியும்.
ஜெகதீசனை மறக்காம வரணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் இந்த இன்றைய தினம் மாநகர மாவட்டத்தில் மாநகராட்சி மா கூட்டத்தில் கலந்து கொண்டோம். இந்த கூட்டத்திலே பன்னெண்டு மூணு இருபத்தஞ்சு அன்று எல்லோ கவுன்சிலும் சேர்ந்து மேயர் உட்பட எல்லாரும் சேர்ந்து வரியை குறைப்பதற்கு உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை ஒன்றரை மாதம் ஆகி இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எல்லாரும் வந்து பொதுமக்களை அங்கே வந்து எங்களை காரி துப்புறாங்க. எங்களை ஏன் வந்து நீங்கள் வந்து வரி குறைவுன்னு தீர்மானம் நிறைவேற்றி இன்னும் குறைக்காமல் இருக்கீங்க? நாங்கள் டேக்ஸ் போட தயாராக இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த வரி குறைப்பும் எடுக்கப்படவில்லை. மேலும் மாநகராட்சியில் டெண்டர் வந்து மார்க்கெட்டுக்கு பன்னீர்செல்வம் பூங்காவில் காய்கறி மார்க்கெட் தான் டெண்டர் விட்டுருக்காங்க. ஆனால் இன்றைய தினம் மாநகராட்சி முழுவதும் ஹைவேஸ் ரோடு எல்லாம் உட்பட தினமும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வசூல் பண்ணுறாங்க. அதான் ஐம்பது ரூபா, முப்பது ரூபா, நூறுரூவான்னு வசூல் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பொட்டி கடைக்காரன், ஒரு சின்ன கடைக்காரன் வந்து ரோட்டில் வச்சுருக்கான், கம்மங்கூழ் விற்கிறான், அவனே வந்து முப்பது ரூபா டெய்லியும் போய் இப்போ கொடுக்கணும்னு மிரட்டுறாங்க. இதை வந்து மாநகராட்சிக்கு அந்த பணம் போகிறதில்ல, அது எங்கே போகுதுன்னு மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வெளிநடப்பு செஞ்சுருக்கோம்.
இப்போ தொடர்ந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பல நாளாக பல பல வருஷமா இதே தான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம்
இது
தொடர்ந்து இதே மாதிரி டிக்கெட் எல்லாம் வசூல் பண்ணுறது பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் எப்படி?
அதெல்லாம் அதை வந்து நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம். மாநகராட்சியில் வந்து நீங்கள் வந்து முப்பது ரூபா இருக்குது, நாற்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு தக்காளி பெட்டிக்கு பாஞ்சு ரூபா இவங்க இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, மாநகராட்சி இடத்துல சொல்லியாச்சு. அதெல்லாம் கரெக்ட் பண்ணி சொல்லி.
காய் வீதிக்கு மட்டும்தான் வசூல் பண்ணணும்.
ஆமாம்,
ஆனால் வந்து ஜவுளி கடை, பெட்டி கடை, சாதாரண ரோட்டில் இருக்கிற பை விற்கிறவங்க கடையில் கூட.
ஆமாம்.